Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, என் செல்ல பிள்ளையான நீ என்னை வேண்டி, அப்பா என் வாழ்வு எப்போது மாறும், என் வாழ்விற்கான வழியை எப்படி காட்டுவீர்கள் என்று தினம் தினம் என்னிடம் கேட்டாயல்லவா? என் தங்கமே, உனக்கான வாழ்க்கை பாதையை உன் தந்தை உருவாக்கிவிட்டேன். உனக்கான கர்ம வினைகள் தீர்ந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. ஆனால் என் செல்ல பிள்ளையே, உனக்கான காலத்தை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால், முழுமையாக முழு மனதோடு நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் அதில் சில விஷயங்களை உனக்கு கையாள தெரிந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டு முழுமையாக தெரிந்து கொள். நிச்சயம் உன் மனதிற்கு நல்வழியை நான் காட்டுவேன். என் தங்கமே, உனது கோரிக்கைகளை என் செவிகளின் வழியாக உன் தந்தை உன் சாய்தேவா நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உன் தந்தை உனக்காக அவதரித்தவன். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். என் செல்லமே, வாழ்க்கையில் சில துன்பங்கள் வருவது உன்னை பக்குவப்படுத்த. அதை பார்த்து நீ பயப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு எல்லாம் உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை முதலில் உன்னில் உதிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இரு. வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் செல்லமே, கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் உன்னை விட்டு ஓடப் போகிறது. வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ, எதை வேண்டி இத்தனை நாள் தவமாய் தவம் இருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. என் பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா?
எப்போது நடக்கும், எப்போது கிடைக்கும் என்ற உன் கேள்விக்கு இப்போது உன் தந்தை நான் பதில் சொல்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். கஷ்டப்படுகிறேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்று இப்படி பேசுவதை என் செல்ல பிள்ளையான நீ இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் நீ கலக்கம் கொள்ளக்கூடாது. உன்னை எவரிடத்திலும் உன் தந்தை சாய்தேவா எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சிக்கிறேன், தருகிறேன். இப்படி பேச பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீ உருவாக்கினால் மட்டுமே உன்னால் மாற முடியும். அதை வழக்கப்படுத்திக்கொள். என் பிள்ளையே, என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நிச்சயம் நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை ஏற்படுகிறது. அதனை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் உன்னால் நல்லதொரு தீர்வு காண முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயற்சி செய். நம்பிக்கையோடு செயல்படு. என் துணை எப்போதும் உன்னோடு இருக்கும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மறக்காமல் இரு. அனைத்து வளங்களையும் நலன்களையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ ஜெயமாக வாழ்வாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.